நம்பினால் நிம்மதி கிடைக்கும். இயேசுவை நம்பினால் சந்தோஷம் கிடைக்கும். இயேசுவை நம்பினால் சமாதானம் கிடைக்கும். இன்னைக்கு மனிதன் நிம்மதிக்காக எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறான். பணத்தை செலவழிக்கிறான், நிம்மதி கிடைக்கல. பணம் தான் தீர்ந்து போனது, ஆனா நிம்மதி வரல. ஆனா நான் சொல்லுகிறேன், நீ இருக்கிற இடத்துல இயேசுவை கூப்பிட்டா நிம்மதி ஆட்டோமேட்டிக்கா வரும். உன் பணம் தேவையில்ல, உன் பொருள் தேவையில்ல. இருக்கிற இடத்துல இயேசு கூப்பிட்டு பார், நிம்மதி ஆட்டோமேட்டிக்கா வரும். சந்தோஷத்தை பார்க்கலாம், சமாதானத்தை பார்க்கலாம். வேதத்துல 38 வருஷமாய் படுத்தவனை இயேசு பார்த்து கேட்டா, 38 வருஷமாய் வியாதியா இருக்கிறான். இயேசு அவனை பார்த்து கேட்கிறார், சுகமடைய விரும்புகிறாயா? அவன் சொல்லுகிறான், சுகமடைய விரும்புறேன், ஆனா என்னை கொண்டு போறதுக்கு ஒருவர் இல்லை என்றான். ஆனா அவனை கேட்கிறது யாருன்னு அவனுக்கு தெரியல. அவனை பார்த்து என் ஆண்டவர் சொன்னார், உன் படுக்கெடுத்து நட என்று சொன்னார். உடனே அவன் நடந்தான். இப்படி பல அற்புதங்களை, பல அதிசயங்களை என் பரிசுத்த வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அண்ணன்மாரே, தங்கச்சிமாரே, அக்காமாரே, அம்மாமாரே, அப்பாமாரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராலும் சரி, நீ இருக்கிற இடத்துல என் தெய்வம் இயேசுவை கூப்பிட்டு பார்.